புனித பயணம் போனவர்கள் நிரந்தர பயணமாய் போனது ஏன்? அணைக்க முடியாத தீயில் அணைந்து போன உயிர் விளக்குகள் பல. உம்ரா கண்ட கண்களுக்கு உலகம் இருண்டது ஏன்? விடைபெறா பயணம் விண்ணை நோக்கியது. கண்கள் கலங்கிய கோடான கோடி குடும்பத்தின் சோகம், தீக்கிரையான கனவுகள், மிச்சமிருப்பவை ஆறாத ரணங்கள். சின்னஞ்சிறு பிஞ்சுகள் வானத்தின் வாசலை தேடிச் சென்றன. பேருந்து அல்ல, அது ஒரு பெரும் கனவு கருகி போனது. புனித மண் நோக்கி சென்ற பாதையில் புதைந்து போன பூக்கள். ஒரு நொடியில் எல்லாம் முடிந்தது. ஒரு வாழ்வின் அர்த்தமும் தொலைந்தது. இனி எப்போது திரும்புவார்? கதறி அழும் தாய்மையின் குரல். மடிந்து போன உறவுகளோடு மடிந்து போன மொத்த குடும்பத்தின் எதிர்காலம். தீயின் தகிப்பை காட்டிலும் இந்த இழப்பின் வலி அதிகம். மெக்கா மதீனாவின் அழைப்பு எதிர்பார்த்து மரணம் அழைத்தது. கண்ணீரும் புகையுமாய் கலைந்து போனது ஒரு அழகிய குடும்பம் பயணம். யாரோ செய்த பிழைக்கு நாங்கள் கொடுத்தோம் இந்த பெருவிலை. பயணச்சீட்டு மட்டுமே மிச்சம், பயணிகளோ வானில். மழலையின் சிரிப்பொலி அடங்கிய வீடுகள் மௌனத்தில் மூழ்கின. பிரிவின் வலி சொல்லவும் முடியாது, தாங்கவும் முடியாது. இன்னும் நம்ப முடியவில்லை, இது ஒரு வெறும் கனவாக இருக்கக்கூடாதா என்று. இறுதி அஞ்சலியின்றி மறைந்த சொந்தங்கள். ஒரு பேருந்தில் இத்தனை சோகமா? வரலாறு காணாத துயரம். காபாவை தரிசித்த கண்களுக்கு கடைசியில் இந்த முடிவா? விபத்து நடந்த இடம் இப்போது வேதனையின் விசாலமாய் மாறிவிட்டது. இனி எவர் வருவார் இழந்ததை ஈடு செய்ய? மறைந்தவர்கள் நினைவுகள் என்றும் அழியா சுடர்கள். அவர்களின் ஆன்மா இயேசுவிடம் சாந்தி பெறட்டும். துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கு இறைவன் வலிமை கொடுக்கட்டும். மண்ணில் பிரிந்தாலும் விண்ணில் நிச்சயம் சந்திப்போம். எவர் அழுதாலும் அவர்களுக்கு சொர்க்க வாசல் திறக்கட்டும். இவர்கள் இழப்பால் தவிக்கும் மனங்களுக்கு காலம்தான் மருந்து. குழந்தைகளோடு சென்றோர் சொர்க்கத்தின் சிறகு கொண்டு பறக்கின்றனர். யாத்ரீகர்களின் தியாகம் வீணாகாது, அது ஒரு பாடம். பிரிந்தவர்கள் மீண்டும் சேரும் இடம் இறைவனின் மடியில். சோதனைகள் நீங்கும், இறைவன் உங்களோடு இருக்கின்றார். அவர்கள் நினைவால் வாடும் ஒவ்வொரு இதயத்திற்கும் சமாதானம் கிடைக்கும். துயரம் உலகிற்கு பொதுவானது, துணிவு மட்டுமே நிரந்தரமானது. மௌனமாகி போன மனங்கள் இறைவனின் அமைதியை அடையட்டும். இந்த இழப்பு ஒரு சமூகத்தின் சோகம், நம் அனைவரின் துயரம். வானுயர்ந்த கவனத்தில் அவர்களுக்கென ஒரு இடம் காத்திருக்கிறது. துக்கத்தில் பங்கெடுப்பது மனிதாபிமானத்தின் மிகப்பெரிய செயல். இந்த பெருந்துயரிலிருந்து மீண்டு வர பிரார்த்திப்போம். விபத்து ஒரு முடிவல்ல, அது இயேசுவின் நாட்டம்.
துயரம் தாங்காத குடும்பத்தின் கண்ணீர் துளிகள் விண்ணை பிளக்கட்டும். இனியொரு விபத்து நடக்காத வண்ணம் இனி நாம் விழிப்போம். பாதுகாப்பே முதலிடம். புனித பயணம் என்றாலும் அலட்சியத்தால் அழிந்த உயிர்கள் அமையாத பயணங்கள். விபத்துகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விழிப்புணர்வே முதல் படி. ஒவ்வொரு நொடியும் கவனம் தேவை. கவனச்சிதறல் மரணம். அரசாங்கம் விழிக்குமா? இனிமேலாவது பாதுகாப்பு கூடுமா? விபத்திற்கான காரணங்கள் வெட்ட வெளிச்சமாக்கப்பட வேண்டும். பயணம் செய்வோர் பாதுகாப்பு விதிகளை பேண வேண்டும். ஓட்டுநரின் பொறுப்பே பல நூறு உயிர்கள் பாதுகாப்பு. உயிரின் மதிப்பை உணர்வோம், விபத்தை தடுப்போம். வேகத்தினால் வந்தது விபத்து, விவேகத்தினால் தடுப்போம். சாலை பாதுகாப்பு ஒரு சட்டம் அல்ல, அது உயிரின் உத்தரவாதம். இந்த இழப்புக்கு நீதி எப்போது? அலட்சியம் தண்டிக்கப்பட வேண்டும். இனி எந்த தாயும் மகனை இழக்கக்கூடாது. பயணத்தின் போது தூக்கம் விபத்தின் முதல் வாசல் படி. ஓட்டுநர் வாகனத்தின் நிலை பரிசோதனை அவசியம். இந்த மரணங்கள் நமக்கு ஒரு பாடம், மறக்கலாகாது. பாதுகாப்பு விதிகளை மீறாத சமுதாயமே விபத்தில்லா சமுதாயம். மெக்காவுக்கு சென்ற பாதையில் மரணத்தின் முற்றுப்புள்ளி வேண்டும். ஒவ்வொரு இழப்பும் ஒரு செய்தி, காது கொடுத்து கேட்போம். விபத்துக்கள் ஒரு நாட்டின் அவமானம். விபத்தில்லா பயணம் ஒரு வரம். அலட்சியம் என்னும் தீ ஆயிரம் ஆயிரம் உயிர்களை குடிக்கும். இவர்களை இழந்தது தேசம். இந்த கண்ணீருக்கு யார் பதில் சொல்லுவார்கள்? இனியாவது பாதுகாப்பு நடைமுறைகளை கடுமையாக கடைபிடிக்க வேண்டும். மரணத்தின் நிழல் விலக பயணங்களில் கவனம் கூட வேண்டும். இன்னொரு உண்மை சம்பவத்துடன் நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா.